விஜயகாந்த் நாராயணன் விஜயராஜ் அழகர் சுவாமி என்ற இயற்பெயர் கொண்டுள்ள இவர் தமிழ் சினிமாவில் விஜயகாந்த் என்ற பெயரில் அறியப்படுகிறார். இவர் தமிழ் திரையர பிரபல முன்னணி நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர் மற்றும் தமிழக சட்டசபை அரசியல்வாதியும் ஆவார். விஜயகாந்த் 1929ஆம் ஆண்டு அகல் விளக்கு திரைப்படத்தின் மூலம் நடிகராக தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி 2015ஆம் ஆண்டு வரை 150க்கு மேற்பட்ட தமிழ் திரைப்படங்களில் நடித்து தமிழ் மக்களின் அன்பை கவர்ந்து பிரபலமானவர். விஜயகாந்த் இதுவரை தமிழ் திரைப்படங்களில் மட்டுமே நடித்துள்ளார். விஜயகாந்த் மதுரையில் கே.என். அழகர்சாமி மற்றும் ஆண்டாள் அழகர் சுவாமி ஆகியோருக்கு மகனாக 1952ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 25ஆம் தேதி பிறந்துள்ளார். நடிப்பு கலையில் ஆர்வம் கொண்டுள்ள இவர் சினிமாவில் நடிகன் ஆக வேண்டும் என்ற மோகத்தில் சென்னைக்கு வந்து பல கஷ்டங்களை கடந்து அகல் விளக்கு திரைப்படத்தின் மூலம் அறிமுகமாகி பல படங்களில் நடித்த புகழ் பெற்றுள்ளார். இது 1909ஆம் ஆண்டு 1999ஆம் ஆண்டு ஜனவரி 21 நடிகர் விஜயகாந்த் பிரேமலதா என்பவரை மதுரையில் திருமணம் செய்து கொண்டார். விஜயகாந்த் அவர்களுக்கு விஜய விபாகரன் மற்றும் சண்முக பாண்டியன் என இரு மகன்கள் உள்ளனர். இவரது நடிப்பையும் நாட்டுப்பற்றையும் பாராட்டி தமிழக அரசு திரு விஜயகாந்த் அவர்களுக்கு கலைமாமணி விருது 2001, எம்ஜிஆர் விருது 1994, சிறந்த தமிழ் திரை நட்சத்திரத்திற்கான பிலிம்பேர் விருது 2009 ஆகிய விருதுகள் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இந்திய அரசால் சிறந்த குடிமகனுக்கான விருது அளிக்கப்பட்டுள்ளது. இவர் நடிக்கும் படங்களில் தேசப்பற்று வசனங்கள் மிகவும் அழுத்தமாக இருக்கும். ஊழல், திருட்டு என சட்டவிரோத செயல்களுக்கு இவரின் குரல் திரைப்படங்களிலும் சமூகத்திலும் தொடர்ச்சியாக ஒலிக்கும். இவர் நடிக்கும் திரைப்படங்கள் பெரும்பாலும் ஊழலுக்கு எதிரான திரைகளிலும் தேசப்பற்று படங்களாகவும் இருக்கின்றது. நடிகர் விஜயகாந்த் தமிழ் சினிமாவில் தனது தேசப்பற்று வசனங்கள் மூலம் பிரபலமான இவர் அரசியலிலும் தனது பங்களிப்பினை கொடுத்துள்ளார். தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் தனக்கென ஒரு கட்சியினை தொடங்கி புகழ் பெற்றுள்ளார். இவர் 2006 மற்றும் 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார்.
Thanks for வாட்சிங் நண்பர்களே.